ಕೊಂಚ ಮರಲ್ಲ ಕೊಂಚ ಅದರ ಫಾರ್ಮ ಹಾಕಿ ಆ ತರಗೆ ತಿನ್ನಿಯಾದೆ ಸ್ವಲ್ಪ ಆಕಿತೆ ಯಾವುದೇ ಇಲ್ಲ ಇಡ ಕಾರ್ನರ್ ಅಲ್ಲಿ ತಿotti ಎದಳು ಆಗ್ ಒಡ್ಪೋಯ್ತು ಯುಪಿ ಸಂ ತಮ್ಮ எோட இக்கடி பூசினி இக்கோட் காசுக்கொண்டு உடலுக்கு போய் மணிமே நாடு போன உப்பிடுங்க அதுக்கு போது நான் குடுத்து புதுப்போகம் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் மனுஷு மஞ்சது ரெண்டு நிலைத்தான் அப்படி కాబట్టి దివ్య దాంట్లో ఎక్సైటెడ్ అవుతాం